ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை 7 முறை சொல். நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். கேள் என் செல்லமே, ஆனந்த கண்ணீர் விடுவாய். இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக போயிருந்திருக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்தது போல் தோன்றும். இவை அனைத்தும் எல்லோருடைய வாழ்விலும் நடக்கத்தான் செய்யும். அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணம் தேடினால் நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேட முடியும். புரிகிறதா? என்றைக்குமே வாழ்க்கையில் நீ எதையும் பெரிதாக யோசித்தால் அது பெரிதாக தோன்றும். நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை நோக்குகிறாய் என்றால் அதில்தான் அந்த அர்த்தமே உள்ளது. வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருந்தாலும் சுலபமாக இருந்தாலும் அது முக்கியமில்லை. பாதையை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு உன் இலக்கை அடையப் போகிறாய் என்பதே முக்கியம். சோதனைகளை, கஷ்டங்களை எந்த அளவிற்கு அனுபவ பாடமாய் நீ எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் உன் வெற்றி என்பது அமையும். நிச்சயம் உன்னை நான் காப்பேன், உன் குடும்பத்தையும் நானே பாதுகாப்பேன். உன்னை நல்லதொரு நிலைமைக்கு கொண்டு வருவேன், கவலைப்படாதே. எந்த ஒரு தருணத்திலும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. மறுபடியும் உடனே எழுந்து நிற்க வேண்டும். தோல்விகளை சந்தித்ததால் நீ வாழ்வில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று அர்த்தமில்லை. கடைசியில் நீயும் தான் ஜெயிக்கப் போகிறாய். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்ல வேண்டாம். வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது இயல்புதான். எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் இருந்து விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அப்போது நீ அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. யாருக்காவது உன்னால் முடிந்த உதவியை செய்து கொண்டே இரு. அதுவும் பசியால் இருப்பவனை கண்டால் உடனடியாக உதவிடு. அதே நேரத்தில் யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம். உனக்கு வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணமாக்கத்தான் செய்யும். அதே போல சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். எல்லாவற்றையும் நீ ஏற்றுக்கொள்.
எந்த சூழ்நிலையிலும் உன் அருகிலேயே நான் உனக்காக இருப்பேன். உனக்கான நல்லதை மட்டும்தான் உனக்கு நான் அருள்பாலிப்பேன். உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் எல்லாம் கூடிய விரைவில் நீ விரும்பிய அனைத்தும் வந்து சேரப்போகிறது. பிறகு உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு உலகமாக நான் இருப்பேன். நல்ல நிலையில் நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் மன நிறைவுடனும் இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். ஆம் செல்லமே, கவலைப்படாமல் நான் சொல்வதை கவனமாக கேள். எல்லோரையும் எடுத்தவுடன் நம்ப வேண்டாம். யாரையும் எந்த ஒரு இடத்திலும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும். பிறகு உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும். உன் மனதுக்கு நீ நல்லவனாக வாழ பழகிக்கொள். அதுவே உன்னை பெரியவனாக்கிவிடும். நான் உன்னுடன் எப்போதும் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசையை நோக்கி வந்துவிட்டேன். நான் என்றும் உன்னுடன் தானே இருக்கிறேன். உன் பாரத்தை முழுவதுமாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதையும் எதை செய்ய வேண்டும் என்று யோசித்து யோசித்து உனக்கு தவறாமல் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் மேற்கூறிய அனைத்து அறிவுரைகளின்படி என் பிள்ளையாக நான் சொன்னதை கேட்டு நீ உன்னை மாற்றிக்கொள். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக தருவேன். கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய அன்பை யாரேனும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் விட்டுவிடு. அவர்களுக்கான நேரம் வரும்போது புரிந்து கொள்ளட்டும். நீ அவர்களை பற்றியே யோசித்து யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல்வதில் சற்று காலதாமதமாகி வருகிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்றே விலகி இருப்பது நல்லது தானே. அவர்களுக்கு தீமை செய் என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் தேடி வரும்போது மட்டும் உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நல்லதொரு நிலையில் மாறும் என் சொல்லவே. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். தைரியமாக இரு. சிறகுகள் நனைந்தால் வானத்தில் நனைந்தால் பறக்க முடியாது தானே. ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுவதில்லை. ஏனென்றால் வாழ்க்கையே ஒரு போராட்ட களம்தான். போராடுவோம், வெற்றி பெறுவோம். இந்த உலகத்தில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனை வெற்றி பெறுகிறான். சற்று நீயே கொஞ்சம் யோசித்துப்பார், அது உண்மை என உனக்கு தெரியும். தடைகள் ஆயிரம் வந்தால் என்ன? அடிமேல் அடி எடுத்து வைத்து உன் வாழ்க்கையில் முன்னேறு. வானம் உன் வசப்படும். உனக்கு உறுதுணையாக என்றும் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன்.
யார் என்ன வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும் என் செல்லமே, நீ உனது பாதையில் உறுதியாகச் சென்று கொண்டே இரு. உன் மீது உறுதியான நம்பிக்கை வை. உன் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கைதான் நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். ஆகவே என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லி பழகு, நிச்சயம் அது முடியும். அந்த காரணம் ஏனென்றால் உன்னில் இருப்பது நீ அல்ல, இந்த முருகப்பெருமான் உன்னுடன் தானே இருக்கிறேன். கவலைப்படாதே, பயப்படாதே என் செல்லமே. நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது. நீ வெகு நாட்களாக கேட்ட ஒரு விஷயம் இன்னும் சில தினங்களில் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். எனக்காக நீ காத்திருப்பாய் என்பது எனக்கு தெரியும். உனக்காக இப்போது நான் வந்திருக்கிறேன். இந்த முருகப்பெருமான், நீ மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருக்கப் போகிறாய். உன்னை சுற்றி மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. அப்பொழுது நீ வாழ்க்கையை புரிந்து கொண்ட பிறகு உன்னுடைய கண்கள் மகிழ்ச்சியை மட்டுமே காணும். அந்த அனுபவம் நீ இப்பொழுது பெறப்போகிறாய் என் செல்லமே. ஆகவே எல்லோருடைய வாழ்க்கையிலுமே முன்னேற்றத்தை அவ்வளவு எளிதாக யாரும் பெற முடிவதில்லை. நீதி கிடைக்கும் என்று நம்பி நீ என்னை நாடி வந்திருக்கின்றாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தில் நீ துடித்து கொண்டிருக்கிறாய். நான் மனிதர்களைப் போல எடுத்ததும் தண்டிக்க மாட்டேன். அவர்கள் திருந்துவதற்கு சில கால அவகாசம் தருவேன். தடுமாற்றம் படாதே. தடுமாற்றம்தான் உன் மனதை அலைக்கழிக்கச் செய்கிறது. தருவதற்கு நானும் பெறுவதற்கும் நீயுமாக தயாராக இருக்க வேண்டிய தருணமாக உள்ளது. இதோ உன் விதியை நான் நிச்சயமாக மாற்றி காண்பிப்பேன். நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு. வெற்றிகரமாக எல்லாவற்றையும் செய்து முடிப்பது. ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயமாக என்னுடைய அருள் உனக்கு என்றுமே நிரந்தரமாக இருக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நான் இன்று இரவு தூங்கும் முன் இதை 7 முறை சொல்லு என்று சொன்னேன் அல்லவா? இதோ அது என்ன மந்திரம் என்று சொல்கிறேன் கேள். ஓம் கந்தாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் வேலாயுதாய நமக, ஓம் சுவாமிநாதாய நமக. ஆம் செல்லமே, இந்த மந்திரத்தை தூங்குவதற்கு முன் 7 முறை சொல்லிக்கொண்டு தூங்கு என் செல்லமே. உனக்கான நல்லதொரு விடியல் நாளை நிச்சயமாக விடியும் என்பதற்கு இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு என்றும் உனக்கு உண்டு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.